களிகூரும் அன்பு. மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாக இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாக இருப்பார். ஏசாயா 62:5. ரவியும் பானுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து முகமலர்ந்தனர். அவர்கள் அகமகிழ்ச்சியை பார்க்கும்போது கொரோனா கட்டுப்பாடுகள் காரணமாக அவர்களது திருமண திட்டங்கள் பல தலைகீழாய் மாற்றப்பட்டிருந்ததை உங்களால் யூகிக்கவே முடியாது. 25 குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே இருந்தபோதும் இருவரிடமிருந்தும் மகிழ்ச்சியும் சமாதானமும் ஒளிர்ந்தது. அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தங்கள் அன்பின் நிமித்தம் திருமண உடன்படிக்கை செய்து தங்களை தாங்கிய தேவனின் அன்புக்கு நன்றியை தெரிவித்தனர். தேவன் தம் ஜனங்கள் மீது கொண்டிருக்கும் மகிழ்ச்சி மற்றும் அன்பை விவரிக்க ஏசாயா தீர்க்கதரிசி மணவாளனும் மணவாட்டியும் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருக்கும் களிப்பை உருவகமாக வடிக்கின்றார். தேவனின் வாக்கு பண்ணப்பட்ட விடுதலையை விளக்க அழகான கவிதை நடையில் ஏசாயா தமது வாசகர்களுக்கு தேவன் அவர்களுக்கு வழங்கிய ரட்சிப்பானது உருகுலைந்த உலகில் வாழும் யதார்த்தத்தில் பிரதிபலிக்கிறது என்று நினைவுபடுத்தினார். அது இதயம் நொறுங்குண்டவர்களுக்கு ஆறுதல், துயரப்படுபவர்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் அவரது ஜனங்களின் தேவைகளுக்கான ஏற்பாடு. தேவன் தம் ஜனங்களுக்கு உதவினார். ஏனென்றால் மணமகனும் மணமகளும் ஒருவருக்கொருவர் தங்கள் அன்பில் களிப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். தேவன் நம்மில் களி கூறுகிறார் மற்றும் நம்முடனான உறவை விரும்புகிறார் என்பது வியத்தகு உண்மை. உருகுலைந்த உலகில் வாழ்வதன் விளைவுகளால் நாம் போராடும் போது கூட நம்மை நேசிக்கும் தேவன் ஒருவர் உண்டு. அதிருப்தி கொள்ளாமல் களிப்புடன் என்றென்றும் நிலைத்திருக்கும் நீடித்த அன்புடன் நேசிக்கின்றார். ஜெபம். அன்புள்ள தேவனே, அன்பாய் என் மீது மகிழ்ந்ததற்கு உமக்கு நன்றி. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.